அபிவிருத்திகள் செய்து இந்த இப்படியான விடயங்களை செய்து நீங்கள் மக்களை கவரலாம் என்று. அப்படி பார்த்தால் மஹிந்த ராஜபக்ச எத்தனையோ கோடிக்கணக்கான அபிவிருத்தி செய்தவர். விசேடமாக இந்த அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். நான் இப்போ ஒரு வரலாற்றில் இருக்கிற உதாரணங்களை காட்டிதான் சொன்னேன். 58 வீதமான ஒதுக்கீடுகள் தான் வளமையாக பெருமளவாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காசு முழுமையாக பயன்படுத்தப்பட்டது இலங்கையிலே வரலாறு. அந்த வகையிலே இன்று இந்த இலங்கை அரசாங்கம் தன்னுடைய வரவு செலவு திட்டத்திலே இத்தனை ஆயிரம் பில்லியன் நாங்கள் இதுக்கு ஒதுக்குறோம், இத்தனை ஆயிரம் மில்லியன் நாங்கள் இதுக்கு ஒதுக்குறோம் என்று சொன்னாலும் கூட வருடம் இறுதி வரும் பொழுது எங்களுக்கு தெரிய வரும் இந்த சொல்ற ஒதுக்கீடு எதுவுமே இவங்களால முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாது. ஏன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. உதாரணமாக சொல்ல போனால் இன்று வடமாகாணத்திலே வீதி அபிவிருத்திக்கு எத்தனையோ பில்லியன், 5 பில்லியனோ ஏதோ ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு சொல்றார்கள். ஆனால் வருடம் இறுதி எடுத்து பார்த்தால் பொதுவாக கடந்த காலத்திலே இவ்வாறாக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்படல. அதே போலதான் முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு பாலம் வரவேற்கத்தக்க விடயம். எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிகரன் அவர்கள் ஜனாதிபதியை சந்தித்த பொழுது முன்வைத்த அந்த கோரிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம். நீண்ட காலமாக தேவைப்பட்ட ஒரு விடயம். ஆனால் அதனுடைய பெறுமதி 1 பில்லியன் ரூபா. அதனைத் தொடர்ந்து யாழ் பல்கலைக்கழகத்துக்கு ஏதோ 100 மில்லியன் ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. NPP அரசாங்கத்துக்கு வடமாகாண மக்கள் வாக்களித்ததை பார்த்தால் நான் நினைத்த நான் 5000 பில்லியன் அப்படி என்று சொன்னால் எக்கச்சக்கமான காசு வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்படும் என்று. ஆனால் மொத்த பட்ஜெட்ல இருக்கும் செலவுகளிலே மொத்த பட்ஜெட்ல இருக்கும் செலவை பார்த்தோம் என்று சொன்னால் 7.2 ட்ரில்லியன், அதாவது 7200 மில்லியன். 7200 மில்லியன் வெறும் 6 பில்லியன் தான் வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. வரலாற்றிலே ஒரு பெரிய மாற்றம். தென்னிலங்கை கட்சிக்கு இத்தனை ஆயிரம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதுக்கு இந்த அரசாங்கம் வழங்குகிறது அவ்வளவுதான். வடமாகாணம் என்றாலும் ஒரு அளவு பரவாயில்லை. நான் நேற்று தினம் 2 நாட்களுக்கு முன்பு முகநூலில் ஒரு பதிவு ஒன்றை பார்த்திருந்தேன். கிழக்கு மாகாணத்திலே வாக்களித்தவர்களை பற்றி. கிழக்கு மாகாணத்திலே வாக்களித்தார்கள். அதிலே ஒரு சகோதரர் எழுதியிருக்கிறார், கிழக்கு மாகாணத்திலே NPPக்கு வாக்களித்த இஸ்லாமிய மக்களுக்காவது ஆதம்பாவா MP கிடைச்சிருக்கிறார். ஆனா தமிழ் மக்களுக்கு ஒன்றுமே இல்லை. கிழக்கு மாகாணத்திலிருந்து வாக்களித்த முஸ்லிம் மக்களுக்காவது தேசிய பட்டியலூடாக ஆதம்பாவை எம்பியை வழங்கியிருக்கிறீங்க. கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு வழங்குனது எதுன்னு எங்களுக்கு பார்த்தால் தெரியாது. அந்த வகையிலே கிழக்கு மாகாணத்தில் மக்களுக்கு நாங்கள் சொல்றது இதெல்லாம் ஒதுக்கீடுகள் பட்ஜெட்ல இருக்கும், ஆனா நடைமுறையிலே வராது. இதெல்லாம் இதை விட அதிக அளவான ஒதுக்கீடு நல்லாட்சி கால பகுதியிலே கம்பெர்லிய திட்டத்தினூடாக எத்தனையோ கோடிக்கணக்கான ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இந்த NPP அரசாங்கம் மனதிலே வைத்திருக்க வேண்டும், இந்த 5 பில்லியன் 6 பில்லியன் ரூபாய் காசை ஒதுக்கி நீங்கள் வடக்கு மக்களை நீங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்ற முடியும் என்று மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. வடக்கிலே பல பிரச்சனை இருக்கின்றது. வடக்கு மக்கள் தொடர்ச்சியாக இன்றையோட நான் நினைக்கிறேன் காணாமாக்கப்பட்டவருடைய போராட்டம் மிக நீண்ட காலமாக நடத்தும் போராட்டம் உலகத்திலே 2900 நாட்களை தாண்டி இன்று வரைக்கும் நடக்குது. அந்த விடயத்துக்கு இதுவரைக்கும் NPP அரசாங்கத்தால் ஒரு முன்மொழிவு கூட முன்வைக்க முடியாமல் போயிருக்கின்றது. எங்களுடைய அரசியல் கைதிகள், எங்களுடைய நீதி அமைச்சர் சொல்றார், இந்த நாட்டிலே அரசியல் கைதிகள் எவருமே இல்லை. என்னிடம் கேட்கிறார் பட்டியலை தர சொல்லி. நான் நீதி அமைச்சரா, அவர் நீதி அமைச்சரா? அதனைத் தொடர்ந்து எங்களுடைய இந்த பிரதேசத்திலே கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும். தோண்டப்பட்ட எடுத்த skeletons, the human skeletons that they found, the northern Tamil people want to see results on this. Otherwise, don't be fooled. நீங்கள் நினைக்க கூடாது அபிவிருத்திகள் செய்து இந்த இப்படியான விடயங்களை செய்து நீங்கள் மக்களை கவரலாம் என்று. அப்படி பார்த்தால் மஹிந்த ராஜபக்ச எத்தனையோ கோடிக்கணக்கான அபிவிருத்தி செய்தவர். இந்த முறை உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய செயல்பாடை பார்க்கும் பொழுது ஒரு புதிய ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வராவிட்டால் இந்த நாட்டிலே நிரந்தரமான இந்த மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு காண முடியாது. இது ஒரு நிரந்தரமான ஆதரவாக நீங்கள் நினைத்து விடாதீங்கள். மஹிந்த ராஜபக்ச எத்தனையோ கோடிக்கணக்கான அபிவிருத்தி செய்தவர். இந்த முறை உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய செயல்பாடை பார்க்கும் பொழுது ஒரு புதிய ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வராவிட்டால் இந்த நாட்டிலே நிரந்தரமான இந்த மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு காண முடியாது. இது ஒரு நிரந்தரமான ஆதரவாக நீங்கள் நினைத்து விடாதீங்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே உங்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே கூட சில விடயங்களை நீங்கள் தமிழ் மக்களுடைய சார்பிலே குறிப்பிடாம விட்டதுக்கு மக்கள் சரியான பதிலளிப்பார்கள். கௌரவ ஜனாதிபதி அவருடைய உரையிலே 2500 மில்லியன் ரூபாய் பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு ஒதுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் வர்த்தமானி மூலம் எங்களுடைய மேய்ச்சத்தரைகளை மேய்ச்சத்தரையாக நீங்கள் அமைத்து தாங்கள். பால் உற்பத்திக்கு 2500 மில்லியன் தேவை. பால் கறக்கிற மாடை கொலை செய்கிற நிலைமையிலே தான் தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே மேய்ச்சத்தரை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் 2500 மில்லியன் ஒதுக்க தேவையில்லை. இந்த நாட்டிலே ஒரு அரசியல் அமைப்பை நீங்கள் கொண்டு வராமல் இதை காலத்தை கடந்து நீங்கள் இன்னொரு காலத்துக்கு இன்னொரு தேர்தலுக்கு போகலாம் என்று நினைத்தால் கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தோட மிக மோசமான முறையிலே தான் நீங்களும் வீட்டை செல்வீங்கள்.